அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்கு சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். மனமளவென்று அதிகரிக்கக்கூடிய கடன்களை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் தடுமாறுவீங்க. உஷ்ண சம்பந்தமான நோயால் மருத்துவ செலவு ஏற்படும். ஆரம்பத்தில் இடையூறு இல்லாத சந்திரன் வார கடைசியில் நல்ல ஒரு பலன்களை அள்ளி தருவார். அது மட்டும் இல்லாமல் புதன் பதினோராம் இடத்துல இருக்கார். அரசாங்கத்தில் நினைத்த வேலைகளை தடையில்லாமல் நடக்கும். தொழிலில் மிகுந்த எச்சரிக்கையுடன் ஏற்பட வேண்டும். திட்டம் போட்டு வெற்றி பெறுவீங்க. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கார். ரிஷபராசிக்கு சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் எதிர்பார்ப்புடன் இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வரும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காது. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிப்பீங்க. கவலையால் உடல்நலம் பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் முன்னோரை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்கார். விளையாட்டு பேசி வினையே விலைக்கும் வாங்காதீங்க. கடுமையான அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் கைகூடலாம். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அமோகமான நடக்கக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தேவையில்லாத மனக்குழப்பம் அடைவீங்க. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகள் எரிச்சல் படுவாங்க. கவனமாக இருப்பது நல்லது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. அனாவசியமாக கோபம் நல்ல ஒரு மனிதர்களை நட்பை பாலம் பாலமாக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் சஞ்சார பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. குடும்ப சிக்கல் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும். புதன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நீண்ட காலமான திருமண முயற்சி வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. மனைவி மக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்காரு. சிக்கனமாக செலவு செய்தாலும் பண தட்டுப்பாடு கைமீறி போகும். மனைவி மக்களால் உங்களுக்கு மன சங்கடம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்களும் எதிரியாக மாறுவாங்க. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. இந்த வாரத்துல பொருள் வரவு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களின் ஒத்தாசையாக இருப்பாங்க. கூட இருப்பவர்களே உங்களை குளிப்பறிக்க நினைப்பாங்க.
குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலை நேர்மையாக நீங்கள் நடத்துவீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடியதாகும். தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. சந்திரனின் சஞ்சாரம் சீரான பலன்களை தரும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தகுதியை புரிந்து கொள்ளாதவர் ஒருவர் தரைகுறைவாக பேசுவாங்க. மனக்கவலையால் விரக்தி எல்லைக்கு செல்வீங்க. கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சின்ன குழந்தை தவழ்ந்து செல்வது போல காரியங்கள் சற்று தாமதமாக நடக்கும். குடும்பத்துல சுபகாரிய செலவுகள் உண்டாகலாம். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. பண விரயம் உண்டாகலாம். தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்படலாம். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழில்துறையில மந்தமாக இருக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் குடைச்சல் கொடுப்பாங்க. சொத்து விற்பனையாக இருந்தால் தள்ளி போடுவது நல்லது. குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிர்பாராத வகையில பண வரவும் உண்டாகும். சகோதர விஷயங்கள்ல தலையிட்டு கெட்ட பயிரை நீங்க சம்பாதிப்பீங்க. சந்திரனின் நகர்வுகள் பண முடக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக வாட்டிய நோய் பிரச்சனைகள் உங்களுக்கு எதிரிகளின் சூழ்ச்சியை மறையக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வேலையை அக்கறையுடன் பாருங்கள். வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கு. புதிய முதலீடுகள் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். நண்பர்கள், உறவினர்கள், அதிகாரிகள் ஆதரவு உண்டு. வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க எச்சரிக்கையுடன் செய்தால் உங்களுக்கு தொல்லைகள் வராது. வாகனங்கள்ல போகும்போது கவனம் சிதறக்கூடாது. பொருள் விரயம் எதிர்பாராமல் உங்களுக்கு பார்த்து கொள்வது நல்லது. சந்திரன் பாதகமாக இருப்பதால் மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாகும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்வி உங்களுக்கு செலவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலை பாதகமாக நடத்துங்கள். நண்பர்களிடத்துல எச்சரிக்கையாக பழக வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருப்பதால மேற்படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரி வகையில செலவுகள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் விலக்குவது நல்லது. வீண் வம்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை பார்ப்போர் கெட்ட பெயர் வராமல் செயல்பட வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய காதல்ல வெற்றி பெறக்கூடியதாகவும் பொறுமையுடன் நடந்து கொண்டால் பொருள் வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு.
கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி தாமதமாக கிடைக்கும். புதிய முதலீடுகளில் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. உழுவுகின்ற நிலவால் வேலையில் உற்சாகம் ஏற்படலாம். கணிசமான லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பெண்களால் பொருள் வரவு உண்டாகலாம். வீடு வாசல் சொத்து என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரர்களால் பொருள் விரயம் ஏற்படும். மனைவியின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. மீனம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக லாபம் அடைவீங்க. வெளியில தொல்லைகள் அதிகம் இருந்தாலுமே வீட்டில் அமைதி நிலவும். செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஆன்லைன் வியாபாரம் நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்கள் இம்சைகள் உங்களுக்கு சந்தோஷம் அடையக்கூடியதாகவும் புதிய வீடு வீட்டிற்கு இடமாற்றம் அடையக்கூடியதாகவும் இருக்கு. தீய செயல்களால் உங்களுடைய மனதை ஈடுபடுத்தாமல் இருப்பது நல்லது. குரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை ஏற்றம் பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் திருப்தியாக உங்களுக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடியதாக இருக்கு. அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். இந்த அமாவாசைக்கு பிறகு மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அந்த ராசி யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடியதாக தான் இருக்குது. மேசராசிக்கு மௌனி அமாவாசை நல்ல நன்மை தரக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். வேலையில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. நிதிநிலை உங்களுக்கு மேம்படும். செல்வம் அதிகரிக்கும். உறவினர்களின் சந்திப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எங்காவது பயணம் செய்ய திட்டமிட்டால் பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் தீர்க்கப்படும். மரியாதை அதிகரிக்கும். மக்களிடையே பெரிய அடையாளம் இருக்கலாம். செல்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழில்துறையில் நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் வேலை செய்தால் பதவி உயர்வு பற்றி பேச்சோ இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பானதாக இருக்குது. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. படிப்பில் வெற்றி பெறுவீங்க. நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். வேலையில் முன்னேற்றம் காணலாம். உடல்நிலை முன்பே விட சிறப்பாக இருக்குது. பெரிய நிதி லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செய்த வேலைகளை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வணிகத்தில் வெற்றி பெற உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.